திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தானெனை முன்படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்தே வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தே ஊனுயிர் வேறு செய்தான் நெடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நெடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியனோடு மீளக்கொளோ ஊனை உயிர் வெருட்டி ஒல்லியானை நினைத்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. ஆனை அருள் புரிந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்திர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனெனை அந்தரமால் விசும்பில் அழகான அருள் புரிந்தே உந்தரமோ நெஞ்சமே நெடித்தான் மலை உத்தமனே. உந்தரமோ நெஞ்சமே நெடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டே ஆழம் உகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நெடித்தான் மலை உத்தமனே. என்னுடல் காட்டுவித்தான் நெடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டாடி சேர்வரியா வஞ்சனை என் மனமே வைகிவான நாடனார் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. வெஞ்சின ஆணை தந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. நிலைகெட விண்ணதிர நிலமெங்கும் அதெந்திசைய மலையிடை யானை ஏறி வழியே வருவான் எதிரே. மலையிடை யானை ஏறி வழியே வருவான் எதிரே. அலைகடலால் அரையன் அலர்கொண்டு முன் வந்திரஞ்ச உலையால் அணையாத வண்ணம் நெடித்தான் மலை உத்தமனே. உலையால் அணையாத வண்ணம் நெடித்தான் மலை உத்தமனே. அறவொலி ஆகமங்கள் அறிவார் அரிதோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணலாம் வந்து எதிர்த்திசைப்ப வரமலி வாணனன் வந்து வழி தந்தனக்கு ஏறுவதோர் சிரமலி யானை தந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. சிரமலி யானை தந்தான் நெடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்தே மந்திர மாமுனிவர் இவரார் என எம்பெருமான் நந்தமர் ஊரான் என்றான் நெடித்தான் மலை உத்தமனே. நந்தமர் ஊரான் என்றான் நெடித்தான் மலை உத்தமனே. மந்திர மாமுனிவர் இவரார் என எம்பெருமான் நந்தமர் ஊரான் என்றான் நெடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றுமுயர் பொன் நெடித்தான் மலையை சூழிசை இன் கரும்பின் சுவை நாவலூரான் சொன்ன ஏழிசை இந்தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சையப்பவர்க்கறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கே அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம்.